பாண்டி அவர்கள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மேலமருதூர் மற்றும் உயர்திரு எஸ் பொன்முருகன் அவர்கள் தொழிலதிபர் புதூர் பாண்டி அவர்கள் இணைந்து இந்த பந்தயத்தை போடுங்க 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 போடுங்க. மேலமருதூர் அருள்மிகு ஸ்ரீ பாம்பனத்தம்மன் மற்றும் ஓடக்கரை கருப்பசாமி கோவில் கொண்ட விழாவை முன்னிட்டு கொண்டிருக்க பந்தயத்தில் இரண்டாவது விரைவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பாண்டியனாகிய நினைவாக, பாண்டியனாகிய நினைவாக Rithvik Pandian, district Pandian, Rithvik Pandian, T Pithiyapuram, T Pithiyapuram S Ariyalakshmi Melamaruthur, Ariyalakshmi Melamaruthur Mariyaparai Karuppasamy துணை ஓப்புருக்கா முத்தையாபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கிருஷ்ணன் நினைவாக பச்சைப்பெருமாள் மேட்டூர் பாலா நினைவாக சுகிலா எப்போது வென்றாரோ சோலை சாசாதினை சண்முகம் என்ற கருவேப்பிலை அழகாபுரி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சோலை தம்பி சத்தம்னா பாருங்க. சோலை சாசாதனை இருக்கக்கூடிய மாரியம்மனை சண்முகம் என்ற கருவேப்பிலை அழகாபுரி, அழகாபுரி, அழகாபுரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பாண்டியநாயகர் நினைவாக ரித்திக் பாண்டிய டி பெத்தியாபுரம் எஸ் அரியலட்சுமி மேலமருதூர் மாரியப்பாறை கருப்பசாமி ஓபுருகா முத்தையாபுரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கிருஷ்ண நினைவாக பச்சைப்பெருமாள் மேட்டூர் பாலா நினைவாக முகிலா எப்போது வென்றார். போராட்டம், கடுமையான போராட்டம். லோகோ மரக்கடை ஏ கைலாசபுரமா நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்செட்டு பாட்டு பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது சோலை சாசாதுரை, சோலை சாசாதுரை சண்முகம் என்ற கருவேப்பிலை அழகாபுரி நோக்கி வருகின்ற ஜாரதி ஐயன் பெருமாள். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு நினைவாக பச்சைப்பெருமாள் வேலூர் பாலா நினைவாக மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என் கோடி நினைவாக ரித்திக் பாண்டியன், ரித்திக் பாண்டியன் டி பித்தியாபுரம் எஸ் அரியலட்சுமி மேலமருதூர் மாரியப்பாறை கருப்பசாமி போட்டுருக்கா முத்தியாபுரா போட்டி வருகின்ற ஜாரதி வைப்பார் ராஜா.
ஓடி
நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடிக்கோ. ஓடு ஓடு ஓடு.
போட்டு கொஞ்சம் முன்னாடி வந்து போட்டு லைட் ஆஃப் பண்ணுங்க, இல்ல ஸ்கிப் பண்ணுங்க, இல்ல முன்னாடி வந்துருங்க.
லைட் ஆஃப் பண்ணிட்டு இல்லை போடல, ஆஃபில் தான் இருக்கு.
லைட் இருந்தா முன்னாடி வந்துருங்க. முன்ன வந்து தெரியாது, மாடு தெரியாது. முன்னாடி வந்துருங்க, முன்னாடி சுத்தமா தெரியாது. முதலாவது வந்து கொண்டு இருப்பது கிருஷ்ணன் நினைவாக பச்சைப்பெருமாள் மேட்டூர், பச்சைப்பெருமாள் மேட்டூர் பாலா நினைவாக, பாலா நினைவாக முகிலா எப்போது வென்றான், முகிலா எப்போது வென்றான்.
போடு, தள்ளி போடு.
போட்டு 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 வாங்கிட்டு போட்டு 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 வாங்கிட்டு போட்டி வருகின்ற ஜாரதி மேட்டூர் அழகு, மேட்டூர் அழகு. வீரட்டாக வந்து கொண்டிருப்பது
விட்டுறியா கலை? இறக்கி விட்டுறியா? இல்லையா விட்டுருக்கலாம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது பாண்டியநாயகர் நினைவாக, முதலாவதாக கிருஷ்ணன் நினைவாக பச்சைப்பெருமாள் மேட்டூர், பச்சைப்பெருமாள் மேட்டூர். கிருஷ்ணன் நினைவாக பச்சைப்பெருமாள் மேட்டூர் பாலா நினைவாக முகிலா எப்போது வென்றார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தர்ம முனீஸ்வரர் துணை மாரீஸ்வரி லட்சம்பட்டி மாரீஸ்வரி.
விடு, அப்படியே விடு.
ஐயோ
இந்த மாட்டை அப்படியே ஒதுக்கி விட்டுருண்ணே.
மாரீஸ்வரி
மாட்டு ஒதுக்கி விட்டுருன்றேன். போ போ போ, தள்ளி போ. ஆ அப்படியே ஒதுக்கி விட்டு போ, ஒதுக்கி போ. ம், மெது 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 கலை கலை அப்படியே ஓடிக்க. ஓட்டு ஓட்டு. இவங்க என்ன? ஏ கலை இரு கலை.
மாடு மாடு வருயா?
ஆ வராது கலை கலை.
யோ வந்துருங்க
ஓ வராதுன்னு சொல்கிறேன், கேட்க மாட்டேறியப்பா.
யாரு சொன்னா?
ஐயோ உன்னையோட என்னத்தை போட்டு இவங்க தான் பந்தயம் ஓடுறாங்க. பாரு, இங்கே பாரு, ஒருத்தன் எப்படி வரான் பாரு.
வர விட மாட்டேங்காயா?
மெதுவா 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 மெதுவா.
இப்போ இப்போ ஏழு, இப்போ ஏழு, இப்போ ஏழு நடுரோட்டில் இப்போ ஏழு.
ஆ இல்லை இல்லை போகாமல் இருந்தா சரி.
நீர் இதுல சொன்னதுக்கு அடைகிறாரியா? நில்லு நில்லுங்காரு. அவங்க இருக்குல்ல
ம்
கொள்ளது கலைங்கிறியா?
வாரம் வாரம்.
எப்பயா
போயிரு போயிரு.
இடது பக்கம் திருப்பிக்கோ, வளைவு வளைவு, இடது பக்கம் திருப்பிக்கோ, இடது பக்கம் திருப்பு, மாட்டை இடது பக்கம் திருப்பு, இடது பக்கம் திருப்பியா. அட கோட்டிக்கார, இடது பக்கம் திருப்பு தெரியாதா?
ஆஹா.
பின்னாடி எப்படி ஆளுங்க?
வேறவா
ஆ போயிரு. வெயிட் பண்ணுங்களே.
அளவு மாட்டு திருப்பிட ஆகுதியா?
அதான் அதான் அதான். இப்போ உன்னை கூப்பிட்டான்ல?
அதான் திருப்பித்தான்.
ஆ கொடி வந்துச்சா போயிருந்தேன்.
நீ முன் மாட்டு முன்னாடி போயிருவோண்ணா, திருப்பிட்டு வந்து உடனே போயிரு.
ம் ஆமாம்.
ஏய் ஓரமா போயா, லைவ்
வேற வேற கொடி வாங்கிக்க, கொடி வாங்கிக்க. ஹலோ. சரி சரிடா சரிடா. எடுத்து அந்த அந்த மாடு திரும்ப முன்னாடி போயிடும். அப்படியே பின்னாடி இருந்தால் போக முடியாது. ஆஹா.
கலை இவங்க பிரிச்சுட்டே வராங்களே.
போவோம், ஏறுமியா.
வா சரி வா.
ஏறு ஏறு ஏறு.
ஆ ம் ஏத்தாலும் மாடு தான் பார்த்துக்கோண்ணே.
மாடு எங்க வரல. இருட்டு நேரத்தில்
ஆ தெரியுது ஓரளவு, ஆனால் இருட்டு சார் கும்முன்னு இருக்கு.
அது போயிட்டாங்க. மணிட்டு வாங்கி
ஆ
போருமா?
சரிம்மா. ஆ ஆமாம், இது நாலா, இது நாலா.
மாடு தான் தெரியுங்களா?
அவங்க
எடுத்து முதலாவதாக
கொஞ்சம் தள்ளி போட்டும், தள்ளி போட்டு. அப்படியே.
கருப்பு முனீஸ்வரர் மாரீஸ்வரி நெக்கம்பட்டி, மாரீஸ்வரி நெக்கம்பட்டி
ஆ பார்க்கல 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 பார்க்கலை.
மேலமருதா மாரியம்மனை கருப்பசாமி
ஏறுமா முன்னாடி.
ஆ போங்க.
ராஜா வைப்பா ராஜா கஜா
இதிலே போட்டு
வலது பக்கம் பாத்து நிக்குது, பாத்து நிக்குது.
போட்டோம் தள்ளி டாட்டா.
ஹலோ, முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருந்த பூஜை மாட்டது பந்தயத்தின் இரண்டாவது பகுதியில் முதலாவதாக வந்து மாரீஸ்வரி நெக்கம்பட்டி, மாரீஸ்வரி நெக்கம்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி கண்டவாள்புரம் செல்வம் துணைச்சாரதி கிங்கு.
ஆ ஆ கொஞ்சம் காய்ங்க.
வந்து கொண்டிருப்பது பாண்டியராஜன் நினைவாக ரித்திக் பாண்டியா, ரித்திக் பாண்டியா, ரித்திக் பாண்டியா.
போயிடணுண்ணே முன்னாடி.
ஹலோ கருகலட்சுமி மேலமருதூர் வாரியப்பிள்ளை கருப்பசாமி ஓமுருகா முத்தையாபுரா போட்டி வருகின்ற ஜாரதி வைப்பார் ராஜா, வைப்பார் ராஜா கஜா.
எயிட்டாப்புல வரோம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கிருஷ்ணன் நினைவாக பச்சை பெருமாள் மேட்டூர், கிருஷ்ணன் நினைவாக பச்சை பெருமாள் மேட்டூர் பாலா நினைவாக முகிலா எப்போது வென்றார், முகிலா எப்போது வென்றார். ஓட்டி வருகின்ற ஜாரதி, ஓட்டி வருகின்ற ஜாரதி மேட்டூர் அழகு, மேட்டூர் அழகு தம்பி ஓடி வராதியா. அழகு மாறி முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜிட்டு மாட்டோட்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகள். இரண்டாவது பிரிவில் 9 வண்டிகள், 9 வண்டிகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது.
ஓடிக்க ஓடிக்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மாரீஸ்வரி லக்கம்பட்டி, மாரீஸ்வரி லக்கம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது பாண்டியநாயக்கர் நினைவாக ரித்திக் பாண்டியன், ரித்திக் பாண்டியன் டி பிச்சியாபுரம் எம் அரியலட்சுமி மேலமருதர், அரியலட்சுமி மேலமருதர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கிருஷ்ணன் நினைவாக
சும்மா
போட்டோம், இதுலேயே போட்டோம்.
பச்சைபெருமாள் மேட்டூர் பாலா நினைவாக முகிலா எப்போது வென்றார், முகிலா எப்போது வென்றார்.
வந்துருச்சா? எல்லாம் வந்துருச்சா? போட்டோம், தள்ளி போட்டு தள்ளி போட்டு.
மூன்று வண்டிகள் சரியாக, மூன்று வண்டிகள் சரியாக முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
வேண்டாம்.
ஒதுக்கிறமா அவது.
பூஜ்ஜியட்டு மாட்டுடைய பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக தர்ம முனீஸ்வரர் துணை, தர்ம முனீஸ்வரர் துணை மாரீஸ்வரி லக்கம்பட்டி, மாரீஸ்வரி லக்கம்பட்டி நோக்கி வருகின்ற சாரதிய சக்கமால்புரம்
பின்னாடி வேற பைக் வருது, ஒன்றும் தெரியாது. சார்
அந்த பைக்கு முன்னாடி வரும்.
ஆ போட்டு போட்டு போட்டு.
செல்வம் சிக்கி, சக்கமால்புரம் செல்வம் சிக்கி.
நீ போ நீ போ, பார்த்துக்க போட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
எல்லைக்கு அங்கே போயிருந்தேன்.
இந்த லைட் ஆஃப் பண்ண.
நினைவாக ரித்திக் பாண்டியன், ரித்திக் பாண்டியன் பிச்சியாபுரம், பிச்சியாபுரம்.
அப்படி பார்த்து
அரியலட்சுமி மேலமருது, அரியலட்சுமி மேலமருது வாணியம்பாறை பிச்சியாபுரம்.
நேரம் வைங்க, மாட்டு நேரம். ஆ ஓகே.
வைப்பார் ராஜா கஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நான் பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக கிருஷ்ணன் நினைவாக பச்சைப்பெருமாள் மேட்டூர் பாலா நினைவாக முகிலா எப்போது வென்றார், முகிலா எப்போது வென்றார்.
ஆ ஓடிக்கா.
ஓட்டி வருகின்ற
நம்மகிட்ட போயிருச்சா?
ஆ
நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது. லைட்டு போட்டு போங்க.
ஓடி ஓடிக்க, தள்ளி ஓடிக்க. கலை கலை தள்ளி ஓடிக்க கலை.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஓட்டு என்னாச்சு?
இன்னும் கொஞ்சம் போட்டோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் இரண்டாவது விரிவில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்காக தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. மாரீஸ்வரி லக்கம்பட்டி தர்ம முனீஸ்வரர் துணை மாரீஸ்வரி லக்கம்பட்டி மாரீஸ்வரி லக்கம்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி ஜெகமார்புரம் செல்வம் சிங்கிய. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அரியலட்சுமி மேலமருதூர் வாலியப்பாறை கருப்பசாமி துணை கோபுரகா முத்தையாபுரா ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பா ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வேற யார் ஓடாது. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கிருஷ்ணன் நினைவாக பச்சைப்பெருமாள் மேட்டூர் பாலா நினைவாக முகிலா எப்போது வென்றார். ஓட்டி வருகின்ற ஜாரதி மேட்டூர் அழகு தற்சமயம் ஏல்கை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தர்ம முனீஸ்வரர் துணை மாரீஸ்வரி லக்கம்பட்டி மாரீஸ்வரி.
ஓடிக்க வேலை, ஓடிக்க வேலை, ஓடிக்க வேலை, ஓடிக்க வேலை.
தள்ளி நிப்பாட்டு, தள்ளி நிப்பாட்டுங்க மாட்டவன்
அவ்வளோதான் கலை.
முதல் பரிசை தட்டி சென்றது தர்ம முனீஸ்வரர் துணை மாரீஸ்வரி லக்கம்பட்டி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வள்ளிவிடுங்களே. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது பாண்டியன் நாயக்கர் நினைவாக ரித்விக் பாண்டியன் டி பிச்சியாபுரம் எஸ் அரியலட்சுமி மேலமுருது மாலியப்பாறை கருப்பசாமி திரி கோமுருகா முத்தையாபுரம். ஆமா, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. மூன்றாவதாக வந்து நாங்க பார்த்து வந்திருக்கோம். மூன்றாவதாக கிருஷ்ணன் நினைவாக பச்சைப்பெருமாள் மேட்டூர் பாலா நினைவாக முகிலா எப்போது வென்றான். கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோங்க, மாடு எச்சரிக்கையா இருக்கு. வாங்க, பாறையில கொஞ்சம் ஓரமா இருந்துக்கோங்க.
அதான் அதானே.
அந்த மாடு தானே, அழகு தானே ஓட்டி வந்தது.
அதான் அழகாபுரி.
பாறையில ஓரமா இருந்துக்கோ, வீட்டு எடுத்துக்கோ. பாறையில ஓரமா இருந்துக்கோ, பார்வையாளர் ஓரமா இருந்துக்கோ. யார் போனாலும் செய்ய பாத்துருங்க. பார்வையாளர் ஓரமா இருந்துக்கோ, வேற யாரும் ஓடி வராதியா.
ஆஹா.
என்ன பண்ணுவாங்க?